என்னங்க விவசாயி விவசாயம்? உங்க அண்ணன் சீமான் அவர்கள் வந்தாலே எப்ப பார்த்தாலும் இயற்கை வேளாண்மை விவசாயம். என்னங்க என்னங்க விவசாயம்? ஒன்னே ஒண்ணு பாருங்க, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் 3 வேளை சாப்பிடுறேன், 3 வேளை சாப்பிடுறேன். நானும் 3 வேளை சாப்பிடுறேன். 2 வேளை டீ குடிக்கிறேன், காஃபி குடிக்கிறேன், ஸ்நாக்ஸ் சாப்பிடுறேன், சிற்றுண்டிகள் நிறைய சாப்பிடுறேன். எல்லாரும் சாப்பிடுறாங்க. பல கோடி பேர் இருக்காங்க, 145 கோடி பேர் இந்தியர்கள் இருக்காங்க. 3 வேளை சாப்பிடுறாங்க. ஆனா அந்த உணவை விளைவிக்கக்கூடிய விவசாயிகள் பயிர்க்கடனால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இது எப்படி? அங்க தேவை இருக்கு, 3 வேளை மனுஷனுக்கு உணவு வேணும். ஆனா அந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த விவசாயிகள் இன்னும் வந்து வாழவே இல்லை. அது எப்படி அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஏன் பயிர்க்கடனை வாங்குறாங்க? ஸ்டாலின் வந்தா சொல்லுவாங்க, ஐயா எடப்பாடி வந்தா சொல்லுவாங்க, நாங்கள் பயிர்க்கடனை ரத்து செய்வோம் அப்படின்னு. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி சொல்ல மாட்டோம்ப்பா. பயிர்க்கடனை ரத்து செய்வோம் அப்படிங்கிறத நாங்க சொல்லவே மாட்டோம். நாங்க என்ன சொல்லுவோம்? பயிர்க்கடன் வாங்கித்தான் விவசாயம் செய்ய வேண்டும் என்கின்ற இந்த ஏழை எளிய நிலையிலிருந்து விவசாயிகளை மீட்டெடுப்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை என்று சொல்லுவோம். விவசாயி ஏன் கடன் வாங்குறான்? ஏன்னா விதை அந்நியர்கிட்ட இருக்கு, உரம் அந்நியர்கிட்ட இருக்கு, பூச்சிக்கொல்லி மருந்து அந்நியர்கிட்ட இருக்கு. இப்படிதான் நம்ம விவசாயம் பார்த்தோமா? 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படிதான் நம்ம கிட்ட விவசாயம் இருந்ததா? விவசாயம் இயற்கை முறையில இருந்தது. மண்ணை பொண்ணாக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை வச்சுதான் நம்மால. ஆனா இந்த ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்திருக்கு, மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்திருக்கு. இந்திய அரசாங்கமும் இந்த மாநிலத்தில் உட்கார்ந்திருந்த திமுக அரசாங்கம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியை நம்ம விவசாயிகள் மேல செஞ்சாங்க. அது தமிழ்நாட்டு விவசாயிகள் மேல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகள் மேல செஞ்சாங்க. இந்த கருத்தெல்லாம் எந்த அரசியல் கட்சி மேடைகளையும் நீங்க பார்க்கவே முடியாது. நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க மட்டும் தான் சொல்றோம், நாங்க மட்டும் தான் சொல்றோம். மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்தது. 1958 நாடு விடுதலை பெற்றதுக்கு அப்புறம் நம்ம இந்திய நெல் ஆராய்ச்சி மையத்தினுடைய தலைவராக வெள்ளக்காரன் தான் உட்கார்ந்திருந்தான். அமெரிக்கா நிறுவனம், அமெரிக்கா தனியார் நிறுவனத்தினுடைய டீன் உட்கார்ந்திருந்தான். ராக்கஃபெல்லர் ஃபவுண்டேஷனு, ஃபோர்டு ஃபவுண்டேஷனு, இந்த மாதிரியான அமெரிக்க நிறுவனங்களினுடைய தலைமை அதிகாரிகள் இந்திய நெல் ஆராய்ச்சி மையத்தில் உட்கார்ந்திருந்தான். எப்படி உட்கார்ந்திருந்தான்? அவனுக்கு நெல்லை பத்தி ஏதாவது தெரியுமா? நெல்லு விளைவிக்கிறக்கூடிய கழனியை கூட அவன் பார்த்ததில்ல, காட்டை கூட பார்த்ததில்ல, வயலை பார்த்ததில்ல. அவன்கிட்ட இந்த ஆராய்ச்சி மையம் போச்சு. அது வரைக்கும் நம்ம சேமிச்சு வச்சிருந்தோம் இல்லையா பாரம்பரிய நெல்லு, பாரம்பரிய விவசாய நெல்லு, அதையெல்லாம் அமெரிக்கக்காரன் திட்டமிட்டு திருடி கொண்டு போனான். அதை கேட்பதற்கு இங்க யாரும் இல்லை, யாரும் இல்லை. அப்ப நல்ல தலைவர்கள் எதுவுமே இல்லை. அப்ப இந்திய நாட்டின் உணவுத்துறை அமைச்சராக இருந்தவர் இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர் சி சுப்பிரமணியம்ங்கிறது. அமெரிக்கக்காரங்கிட்ட மயங்கிட்டாப்ல, மடங்கிட்டாப்ல, நம்மளெல்லாம் வித்து தின்னுட்டாங்க. அவன் கொண்டு வந்ததான் IR 20, IR 8, IR 8, IR 20 அப்படின்னா ஏதோ ஐயரு கருவறையில போய் பூஜை பண்ணி திருநீர் கொடுக்குறவன்னு நினைக்காதீங்க. அது பிலிப்பைன்ஸ் இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட். உங்களுக்கு விதை முதல்ல இந்த IR 8 வந்தது பிலிப்பைன்ஸ்ல இருந்து வந்தது. நாம 10,000 வருஷமா காட்டை அழித்து நாட்டை திருத்தி நாம விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறோம். நமக்கு விவசாயம் சொல்லி கொடுக்க பிலிப்பைன்ஸ்ல இருந்து IR 8 விதை நெல் வந்துச்சு.
இதுதான் நடந்தது. இந்த சூழ்ச்சிக்குள்ள நாம சிக்கிட்டோம். நடந்தது நடந்துருச்சு, நம்ம பெரிய ஒரு சூழ்ச்சிக்குள்ள சிக்கிட்டோம். இந்த சூழ்ச்சியில இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நினைக்கிறோம். அதனால நாங்க சொல்றோம், விவசாயம்னு வந்துச்சுன்னா எங்கள் ஐயா இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார்கள் வழியில தமிழ்நாட்டு அரசாங்கமே வேளாண்மையை செய்யும் விவசாயத்தை அரசாங்க பணியாக அறிவித்திட்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. என்னங்க என்னங்க அப்படிலாம் அறிவிச்சா என்னங்க ஆகும்? நல்லா வாழலாங்க. நான் நாம் தமிழர் கட்சி ஆட்சி வந்தா தமிழ்நாடு சிங்கப்பூரா மாறிடும், தேனாரும் பாலாரும் வந்து வெள்ளம் போல ஓடும். நான் பொய் சொல்லலாம் விரும்பல. நாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க வந்தா இந்த மாதிரி சாலையில ஓட்டை இருக்காது, தரமா இருக்கும், சாலை தரமா இருக்கும், ஆறு தரமா இருக்கும், ஆறு சுத்தமா இருக்கும், ஆறு சுத்தமா இருக்கும், ஆட்சி நிர்வாகம் சுத்தமா இருக்கும். கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்னா தமிழ்நாட்டு அரசியல காமராஜர் கக்கனு மட்டும்தானா? அதுக்கடுத்து உங்க வீட்டு பிள்ளைங்க வர வேண்டாமா? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வர வேண்டாமா? எங்க அண்ணன் ஆனந்த் அவர்கள் வர வேண்டாமா? நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வர வேண்டாமா? கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் காமராஜரும் கக்கனு மட்டும்தான். உங்க வீட்டு பிள்ளைகள் இல்ல. உங்க வீட்டு பிள்ளைகளை வாக்கு போட்டு பாருங்க, போட்டு பாருங்க. எத்தனையோ கனவுகள் இருக்கு, எத்தனையோ லட்சியங்கள் இருக்கு. உரம் என்னங்க? உரத்துல என்னங்க இருக்கு? வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சான், காற்றுல இருந்து நைட்ரஜனை தனியா பிரிக்கிற ஒரு தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சான், அதுல இருந்து வெடிபொருட்கள் கண்டுபிடிச்சான். அதான் இப்ப நம்ம யூரியா போடுறோம் இல்லையா, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ், அது எல்லாம் வந்து உரம் நினைச்சிருக்கீங்க, மண்ணுக்கான வளம் நினைச்சிருக்கீங்க, விவசாய பயிர்களை வளைவிக்க நினைக்கிறீங்க. அது இல்ல. இந்த வெடிகுண்டு போடுறான் பாத்தீங்களா, வெடிகுண்டு சோதனையும் போது போட்டுருவான், போட்டு அந்த இது பிரச்சனையை வந்து பெருசு பண்ணிடுவான். அப்ப அந்த வெடிகுண்டு சோதனை நிபுணர்கள்லாம் வருவாங்க. அவன் என்ன பண்ணுவான், இங்க டிஎன்டி இருக்கான்னு பார்ப்பான். டிஎன்டினா அது ஒரு வெடிபொருள், ட்ரைநைட்ரோ டொலுவின்னு சொல்லி ஒரு வேதிப்பொருள் அது. அது இருந்தது அப்படின்னா வந்து ஆமா இது வந்து பெரிய வெடிபொருள் தான்ப்பா அப்படின்னு. அவன் வெடிக்கிற பயங்கரவாதிகள் பயன்படுத்தக்கூடிய அந்த வெடிபொருளும் விவசாய நிலத்துல பயிர்கள் நல்லா விளையணும் அப்படின்னு சொல்லி நாம போடுகின்ற யூரியாவும் ஒரே பொருள் தான்ப்பா, ஒரே பொருள் தான், வெடியுப்பு தான், உப்பு கிடையாது, வெடியுப்பு. 1914ல இருந்து 1918 வரைக்கும் முதல் உலக போர் நடந்தது. அதுல இந்த பயவுலக என்ன பண்ணிட்டாங்க, வெடியுப்பு அதிகமா செஞ்சுட்டாங்க. திடீர்னு போர் முடிஞ்சு போயிருச்சு. அப்ப இந்த வெடியுப்புல யார் தலையில கெட்டுறதுன்னு யோசிச்சாங்க. 1947 இந்தியா அப்பதான் புதுசா பிறந்தது, இந்தியா அப்பதான் விடுதலை அடைந்திருந்தது. அந்த நாட்டுக்கு இவனை மொத்தமா வித்துடலாண்டா அப்படின்னு சொல்லிதான் நம்மளுடைய அரிசி ஆராய்ச்சி மையங்கள்ல வெளிநாட்டுக்காரன் வந்து உட்கார்ந்தான். சாண்ட்லர்னு ஒருத்தன் வந்து உட்கார்ந்தான், அப்படிதான் வந்து உட்கார்ந்தான். ஏண்டா ஒருத்தன் கூட கேட்கல, இந்தியா விடுதலை பெற்றுச்சு, இந்திய நெல் ஆராய்ச்சி மையத்துக்கு ஏன்டா இந்தியன் ஒருத்தரையும் நியமிக்கல, வெள்ளைக்காரனை ஏன் நியமிச்சிருக்கேன் என்று கேட்பதற்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர் கிடையாது. அப்ப இல்ல, ஏமாந்துட்டோம்.
என்னங்க வெடிச்சா டம்முன்னு வெடிக்குது, விவசாய நிலத்துல நான் வெடி உப்பு போட்டா நான் உரத்தை போட்டா எதுவுமே ஆகுறது இல்லையே அப்படின்னு. இங்க பாருங்க, கேக்குதா? நெக்கு இதை எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இங்கனக்குள்ள சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு ஒன்று இருக்கும். இந்த சைனோவியல் ஃப்ளூயிடுக்குள்ள ஹைட்ரஜன் இருக்கும். இந்த இப்படி நெக் எடுத்து விட்டேன்னு வச்சுக்கோங்க, அது வெடிக்கும். அதே மாதிரிதான் நைட்ரஜன் அங்க போனா வெடிக்கும். பயங்கரவாதி பயன்படுத்துகின்ற வெடிபொருளும் நம்முடைய விவசாயிகள் நெல்லு விளையணும் பருத்தி விளையணும் அப்படின்னு சொல்லி போடக்கூடிய அந்த நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாசும் ஒண்ணுதான். நீங்க சொன்ன நம்மளையில எங்க தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களுக்கு துப்பாக்கி கிடைச்சிருச்சு. முத முதல்ல துப்பாக்கி கிடைச்சிருச்சு. முத முதல்ல அவர் போட்ட ஆள் வந்து யாழ்ப்பாண மேயர் துரையப்பா. அவரை போய் போடுறாப்ல. அதுக்கு அவர்கிட்ட வந்து துப்பாக்கி கிடைச்சிருச்சு, தோட்டா இல்ல. யானை வாங்கிட்டு அங்குசம் வாங்கல, துப்பாக்கி மட்டும் இருக்கு. தோட்டாக்கு என்ன தெரியுமா பண்றாரு? இந்த தீக்குச்சி இருக்குல்ல, தீக்குச்சி முனையில அந்த கருப்பா ஒரு மருந்து இருக்கும். அந்த மருந்தெல்லாம் சேர்த்து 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 தோட்டா உருவாக்குறாரு. அந்த தோட்டாவை வச்சுதான் முத முதல்ல தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக செயல் திட்டங்களை தீட்டி செயல்படுத்திய யாழ்ப்பாண மேயர் துரையப்பாவை முத முதல்ல போடுறாரு. தீக்குச்சியில இருக்கிற அந்த மருந்து மட்டும் இல்ல, இந்த தீப்பெட்டியில இருக்கிற மருந்து கூட ரெட் பாஸ்பரஸ் ஒயிட் பாஸ்பரஸ் தான். அதைத்தான் நாம விவசாய நிலத்துக்கு போட்டுட்டு இருக்கோம். அதை மாத்தணும்னு நினைக்கிறோம். நாங்க சொன்ன ராஜபக்சே அப்படிதான் பண்ணா, அந்நிய செலாவணியை குறைக்கணும்னு சொல்லி இந்த கெமிக்கல் உரத்தை எல்லாம் நிப்பாட்டிட்டான். அப்படிலாம் நாங்க பண்ண மாட்டோம். நாங்க இப்ப மாட்டை வந்து தயார் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து நிலத்தை தயார் பண்ணுவோம். மாடும் நிலமும் தயாராகிடுச்சுன்னா குண்டாலுக்கு என்னடா நீ 2500 ரூபாய் எனக்கு கொடுக்கறது, குண்டால் 5000 ரூபாய்க்கு வெளிநாட்டுக்காரன் வந்து என்கிட்ட வாங்கிட்டு போவான்டா. அந்த நிலைமையை நாம் தமிழர் கட்சி உறவுகள் ரெண்டு வருஷத்துக்கு உருவாகும். 2500 ரூபாய் 4.5 வருஷம் போராடணும். இப்பதான் கொடுக்குறான், தேர்தல் வருதுன்னு. இயற்கை வேளாண்மை நிலத்துல விளைஞ்சதுங்க. கும்பகோணம் அரிசிங்க, தஞ்சை டெல்டாவோட அரிசிங்க. யோசிச்சு பாருங்க, உலகம் முழுக்க தேடி பாருங்க. உலகம், நான் பெருமைக்காக சொல்ல, கும்பகோணத்துல வந்து பேசணும் உங்களை பெருமைப்படுத்தி பேசலாம் சொல்ல, உலகம் முழுக்க போய் பாருங்க. இந்த மாதிரி பறந்து விரிந்த ஒரு ஆட்சி நீர் பாசனம், ஒரு டெல்டா நிலம் எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு. காவிரி டெல்டா மட்டும் இவ்வளவு பெரிய பறந்து விரிஞ்ச பாசனம். 18 லட்சம் ஹெக்டேரு. 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி 30 லட்சம் ஹெக்டேர் இருந்தது. காவிரி வரல, நம்மளுக்கு விவசாயத்தை விட்டு வெளியே போயிட்டான், வெளியே போயிட்டான். 18 லட்சம் ஹெக்டேரா குறைஞ்சிருக்கு. ஆனா இதே 30 ஆண்டுகள்ல மைசூர்காரங்கிட்ட 2 மடங்கு அதிகரிச்சிருக்கு, அதிகரிச்சிருக்கு விவசாய நிலம். புரிஞ்சுக்கணும், விவசாயம் இல்ல அப்படின்னா இங்க எதுவுமே இல்ல ராஜா. தற்சார்பு பசுமை. நீங்க பாத்தீங்களே, ட்ரம்ப் 50 விழுக்காடு வரி செலுத்திட்டான். வரியை கொடு, ஏற்றுமதி வரியை கொடு, அப்படின்னா தான் உன்னால வந்து அமெரிக்கால வந்து விவசாயம் இது பண்ண முடியும், தொழில் பண்ண முடியும் அப்படின்ட்டான். இப்ப திருப்பூர்ல இருக்கக்கூடிய பனியன் தொழிற்சாலைகள்லாம் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. 50 விழுக்காடுக்கு எங்க போறது? 50 விழுக்காடு பணத்துக்கு எங்க போறது? இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம்.
ஒன்னே ஒண்ணுதான், இங்க இருக்கக்கூடிய தனியார் மய, தாராளமய, உலகமய பொருளாதார கொள்கை மக்களுக்கு என்னைக்குமே நல்லது செய்யாது. மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரே ஒரு பொருளாதார கொள்கை தற்சார்பு பசுமை தாய்மை வழி பொருளாதார கொள்கை. அதுதான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் பொருளாதார கொள்கை. அதனால தான் என் தாய் தமிழ் உறவுகளே, நாம எல்லாரும் சேர்ந்து முன்னேறணும் என்றால் நாம இந்த கட்சிக்கு வாக்களிக்கணும்.